வணக்கம்.
வணக்கம்.
நீங்க ஆன்மீக வழிகாட்டில எப்படி போயிட்டு இருக்கு?
ஆன்மீக வழிகாட்டி நல்லா போயிட்டு இருக்கு. பயிற்சி பண்றீங்களா?
ஓரளவுக்கு பண்ணிட்டு இருக்கோம்.
சரிங்க.
இப்பதான் இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுது இந்த பயிற்சினால.
ம், சரி.
இந்த பயிற்சி எதன் நோக்கத்தின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டது?
திருவாசகம், மாணிக்கவாசகரின் திருவாசகம்.
ஆமா. ஓகே.
அது பாத்தீங்கன்னா இறைவன் யார் என உணர்வது, உடலை பற்றி புரிந்து கொள்வதற்கு திருமந்திரம், வாழ்க்கை வாழ்வதற்கு திருக்குறள்.
ஆமா. ஆமா. ம். ம். ஓகே.
திருவாசகம், திருமந்திரம், திருக்குறள், இது மூணு நூல்களின் அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்பட்டதான் இந்த யோகக்கலை.
ஓகே.
நம்ம யோகக்கலை திருக்குறள்ல எல்லாமே இருக்கு.
ம்.
இப்ப நாம ஒரு ஆள் இருக்கிறோம், ஒரு வேலை தான் செய்ய முடியும்.
ஆமா ஆமா.
அந்த ஒரு வேலைக்கு என்ன தேவை அதை முழுமையா பயின்று நாம பண்றதுதான்.
ஓகே. இப்ப மூன்று நூல்கள் வழின்னு சொன்னீங்க.
உம்
அது எப்படி நீங்க அடிப்படையாக சொன்னீங்க? அது எதனா வரிகள் இருக்கா?
இப்போ நம்ம திருவாசகம் எடுத்துக்கிட்டா, சிவன் அவன் என் சிந்தையுள் இருப்பதனாலே அவன் அருளாலே அவன்தான் வணங்கி முந்தை வினைகள் முழுவதும் ஓய உரைப்பான் யான்.
ஆ. ம். ம். ம்.
இதை ஒண்ணு எடுத்துக்கலாம்.
ஓகே. ஓகே.
போக்கும் வரவும் புணர்வும் இல்லா புண்ணியனே, திருவாசகம்.
ம்.
அதுல வந்து நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே.
ஓகே.
அது மாதிரி நமக்கு என்னென்ன தேவையோ அந்த முழுமையான அந்த பாடல்ல நமக்கு தேவையானதை நாம எடுத்திருக்கோம்.
ஓகே.
அடுத்தது திருமந்திரம். திருமந்திரம் பாத்தீங்கன்னா உடலை பத்தி சொல்லியிருக்கு. கோவில், நீ ஊனுடல் ஆலயம், உள்ளம் பெருங்கோவில் தெல்ல தெளிந்தாருக்கு, அந்த நூல் அடிப்படையில நம்ம எடுத்திருக்கோம் திருமூல திருமந்திரம்.
ஓகே.
திருக்குறள் பாத்தீங்கன்னா பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றினை பற்றுக பற்று விடற்கு, தவம் செய்வார் தம் கர்மம் செய்வார் மற்றல்லார் அவம் செய்வார் ஆசைக்குட்பட்டு. இன்னும் ஒரு குறள் சொல்லணும்னா, முயற்சி திருவினையாக்கும், முயற்சி இன்மை இன்மை புகுத்திவிடும். முயற்சி பண்ணிட்டேன், தேர்வுக்கு அப்ளை பண்றது முயற்சி, ஆனா அது என்னென்ன படிக்கணும் எப்படி நான் பண்ணணும்னு பயிற்சி பண்ணல. முயற்சி எல்லாருமே முயற்சி பண்றோம், அனைத்து மனிதர்களும் முயற்சி செய்யறோம். ஆனா பயிற்சி இல்லாமல் முயற்சி செய்வதால் வெற்றி அடைய முடிவதில்லை.
ம்.
முயற்சிக்கு முன் பயிற்சி வேண்டும். இதுதான் நம்ம கோட்பாடு. திருக்குறளை துணையா எடுத்துக்கொண்டு பயிற்சி செய்து பின் முயற்சி செய், வெற்றி நிச்சயம்.
ம். அப்ப நீங்க பயிற்சி வாங்கினாலும் அதுக்கு கரெக்டா கடைபிடிக்கணும்னு சொல்றீங்க.
ஆமா, எல்லா விஷயத்திலையும் பயிற்சின்னா நம்ம பயிற்சி மட்டும் இல்ல, ஒரு தொழில் செய்யணும்னு நினைக்கிறீங்க, அந்த தொழிலுக்கான அறிவை நம்ம அறிவை உணர்றோம்ல, அதை நான் பயிற்சின்னு சொல்றேன். அதை தெரிஞ்சுக்கிறோம் பாத்தீங்களா, அதை நான் பயிற்சின்னு சொல்றேன்.
அப்ப அந்த தெரிஞ்சுக்கிட்டு பிராக்டிஸ் இருக்கணும்ன்றீங்க.
தெரிஞ்சுக்கிட்டு எஸ் செய்முறை.
பிராக்டிஸ் இல்லைன்னா எதுவும் பண்ண முடியாது அப்படின்றீங்க.
ஆமா, அந்த செய்முறையோட நம்ம போய் செயல்ல செய்யக்குள்ள நூறு சதவீதம் நிச்சயம் வெற்றி. முயற்சி விடக்கூடாது. முயற்சியை கைவிடாம இருந்தால் முயற்சி திருவினையாக்கும், முயற்சியின்மை இன்மை புகுத்திவிடும். இதை நம்ம நமக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கிறோம், அவ்வளவுதான்.
ஓகே. இந்த பயிற்சி செய்வதனால எப்படி நான் உணர முடியும்?
உம் அருமையான கேள்வி.
இப்போ நீங்க ஆரோக்கியமா இருக்கீங்க, நானும் ஆரோக்கியமா இருக்கிறேன். நான் நல்ல ஒரு ஆரோக்கியமா இருக்கிற மனிதனுக்கு மருந்து தேவையா?
தேவையில்லை.
மருந்து தேவையில்லை.
ஆரோக்கியமா இருக்கிறவங்களுக்கு எப்படி மருந்து தேவைப்படும்?
இதை நான் சொல்ல வரேன்.
தேவையே தே- தேவையப்படாது.
ஆரோக்கியமான உடலுக்கு மருந்து தேவையில்லை. ஆனால் உடலை ஆரோக்கியமா வைச்சுக்கிறதுக்கு பயிற்சி வேணும், இயக்கத்தை வைச்சுக்கிறதுக்கு பயிற்சி வேணும்.
ஆமா.
அந்த மாதிரி இந்த பயிற்சி நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்க உடல் ஆரோக்கியத்துக்கு நோய் வராது. வந்தால் மருந்து சாப்பிட எப்படி இருக்குமோ, மருந்து சாப்பிட உடம்பு சரியாது பாத்தீங்களா? அந்த மாதிரி இப்போ நம்ம இருக்கிற நிலைமையோட இன்னும் கொஞ்சம் புத்துணர்ச்சியா இருக்கும், உடல் புத்துணர்ச்சி அடைஞ்சிரும். நல்லா இருக்கிற உடம்புக்கு மருந்து எப்படி தேவையில்லையோ, ஆனா நல்லா இருக்கிற உடம்புல நல்லா இயக்கிறதுக்கு பயிற்சி வேணும். ஏதாவது ஒரு உடற்பயிற்சி இருந்தா தானே. நீங்க நம்ம பயிற்சியை தொடர்ந்து செய்யும் போது எந்த விதமான உடற்பயிற்சியும் செய்யும் தேவை ஏற்படாது. எல்லாருமே எல்லா காலகட்டத்திலும் செய்யலாம், எந்த விதமான கட்டுப்பாடும் கிடையாது.
இந்த ஏ- நாம யோக பயிற்சியில செய்யும் போது இந்த ஏழு சக்கரங்கள் எப்படி செயல்படுகிறது?
உம் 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 சக்கரம் நம்ம இப்போ உயிரோட இருக்கிறோம்னாவே சக்கரங்கள் வேலை செய்யுதுன்னு தான் அர்த்தம்.
ஆமா.
நம்ம உயிரோட இயங்கிட்டு இருக்கிறனாவே சக்கரங்கள் வேலை செய்யுது. அதுக்கு முன்னாடி ஒண்ணு நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
ம்.
எந்திரம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்தரம் எந்திரம் சொல்லிட்டு இந்த இதுதான் எந்திரம்.
ஆமா.
இந்த உடலானதுதான் நம்மளுடைய எந்திரம்.
ம்.
தகரத்தை வச்சுட்டு நம்ம அதுல திருப்பதால் ஒரு பயனும் இல்லை.
ம்.
இந்த உடல்ல நமக்கு இருக்கணும் எண்ணத்தால்.
ம். ம்.
எப்படி இந்த எந்திரத்தில் உள்ள நமக்கு இருக்கணும், அதுக்குதான் இந்த பயிற்சி.
ம்.
இப்போ மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞை, சகசிராரம் சொல்லிட்டு ஏழு சக்கரங்கள் இருக்கு.
Okay okay.
இது வந்து இயங்கிக்கிட்டே தான் இருக்கு.
ம்.
அதை நம்ம சீர் பண்ண சீர் பண்ணணும்னு கூட இல்ல, எந்தெந்த அதாவது வேலையை செஞ்சுட்டு இருக்குது.
ம். ம்.
நம்ம ஞானத்துல அதை இயக்கும் போது உங்களுக்கு என்ன வேணுமோ, நீங்க என்ன நீங்க நினைக்கிறீங்களோ, இந்த எண்ணம் போல் வாழுன்னு வாழ்த்துறாங்க பாத்தீங்களா?
ம். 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 ஆமாங்க.
நம்மளால வாழ முடியல, வாழ்த்துறவங்களும் வாழ்றது இல்ல.
ஆ.
இந்த ஏழு சக்கரங்களும் ஒழுங்கா இயங்கும் போது நீங்க சொல்றது பலிக்கும்.
ஆ. ம்.
சோ நம்ம அந்த சக்கரம் வந்து உடம்புல இருக்கு.
ஆ.
எந்திரம் நீங்க தகரம் வாங்கி மாற்றத்தால ஒரு பயனும் இல்ல.
ஓகே.
இந்த எந்திரத்தை ஓட்ட கத்துக்கணும், அதுக்குதான் இந்த பயிற்சி. ஒரு மிதிவண்டி இருக்கு, சைக்கிள்.
ஆமா.
அந்த சைக்கிள் நம்ம ஓட்ட கத்துக்கிறோங்களா? ஒரு டைம் கத்துக்கிறோம், அப்புறமேட்டு ரொம்ப நாள் ஒரு நாலு வருஷம், அஞ்சு வருஷம், பத்து வருஷம் கழிச்சு கூட நீங்க அந்த டெய்லி ஓட்டல்னால என்ன பண்ணணும்?
ஆமா. அந்த ப- நாம நாம ஓட்டு பழகுறதுனால ஆட்டோமேட்டிக்கா எடுத்தவொடனே ஓட்டு போயினே இருந்துருவான்.
இதுதான் ஞானம். அது நீங்க இப்போ ஒரு பத்தாவது படிக்கக்குள்ள படிச்சது ஞாபகம் இருக்கு உங்களுக்கு?
ம். படிச்சது ஞாபகம் இருக்காது.
அறிவு மறக்கும், அறிவு மறக்கும், ஞானம் மறக்காது. இவ்வளவுதான் வித்தியாசம். இந்த ஞானமானது மறக்காது. நாம் ஆனா இந்த யோக பயிற்சி நீங்க தொடர்ந்து செஞ்சாதான் உங்களுக்கு பலன் கிடைக்கும்.
இறைவன் வந்து படைத்தல், காத்தல், அழித்தல், இந்த தொழில் வந்து எப்படி நடக்குது?
உம் உம் இரு உடலை கூட்டி உடலினுள் ஆன்மாவை புகுத்தி படைச்சிடறான்.
ம்.
நாம் அனுபவிக்க வேண்டிய அனைத்து வினைகளையும் அனுபவிக்கும் வரை, இன்பம், துன்பம், படிப்பு, வேலை, இந்த மாதிரி அனைத்தையும் அனுபவிக்கும் வரை நம்மை காக்கிறான்.
ம். ம்.
அழிக்கிறான். அழிக்கிறான்னா அவ்வளவு நீங்க எல்லாம் பண்ணிட்டு வயதாயிட்டு இயற்-, உடல் இயக்கம் எல்லாம் குறைஞ்சிருது, இயற்கை அழிச்சிருது. இது மூணு தான் உங்களுக்கு தெரியும். ஆனா நம்ம பாதையில் நீங்க பயணிக்கும் போது இறைவன் படைக்கிறான், மறைக்கிறான், காக்கிறான், அருள்கிறான், அழிக்கிறான். இது ஐந்து செயலை இறைவன் செய்கிறான். நான் உணர்ந்தது, என்னுடைய புரிதலில் இருந்து நான் உணர்ந்தது, இறைவன் படைக்கிறான், மறைக்கிறான், காக்கிறான், அருள்கிறான், அழிக்கிறான்.
ம். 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 ஓகே.
படைக்கிறது பாத்தீங்கன்னா படைப்பு.
நாங்கள் இதுவரையிலும் அ- அறிந்தது வந்து காத்தல், படைத்தல், அழித்தல் மட்டும்தான் தெரிந்து கொண்டிருக்கிறோம்.
ஆமா, ஐந்து செயலை செய்கிறான் இறைவன்.
நீங்கள் ஐந்து வகையாக சொல்லியிருக்க.
பாத்தீங்கன்னா படைப்பது, இரு உடலை கூட்டி உடலை உருவாக்கிறான், அதனுள் ஆன்மாவை புகுத்து வெளியில் தாயின் வயிற்றிலிருந்து வெளியே வந்துடுறோம்.
ம். ம்.
படைப்பு தொழில் முடிந்தது. மறைக்கிறான். முந்தை முன் முன் ஜென்மங்கள் முந்தை ஞாபகங்கள் எதுவுமே உங்களுக்கு இல்லாத மறைஞ்சு, இப்ப ஏதாவது உங்க முன் பிறவியில் நீங்க பிறந்த உங்க ஞாபகம் இருக்கா?
இல்ல.
அந்த மறைக்கிறான்.
ஓகே.
காத்தல், நாம் அனுபவிக்க வேண்டிய அனைத்து வினைகளையும் அனுபவிக்கும் முறை காக்கிறான். இதுக்கு இடையில பாத்தீங்கன்னா அருள்கிறான்னு ஒண்ணு சொன்னேன்.
ஆமா, அருள்தான் சொன்னீங்க.
அருள்கிறான்னு இப்போ நம்மள படைச்ச இரு-, நாம இருக்கிறவங்க கிட்ட கேட்டாதானே கிடைக்கும்.
ஆமா.
இப்போ ஒரு உதாரணத்துக்கு உங்க பாக்கெட்ல பணம் இருக்கு, என்கிட்ட இல்ல, நான் கேக்குறேன், கேட்டாதானே கொடுப்பீங்க?
ஓகே. ஆ. ஆமா.
இருக்கிறது பூரா கொடுத்துருவீங்களா?
கொடுக்க மாட்டேன். நான் எவ்வளவு கொடுக்கணும்னு நினைக்கிறேனோ அப்ப அளவு தான் நான் கொடுப்பேன்.
ஆஹ் நீங்க கரெக்டா வந்துட்டீங்க. நீங்க என்ன குடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதானே எனக்கு கொடுப்பீங்க.
ஆமா.
அந்த மாதிரி இறைவன் வந்து நாம நிறைய ஆசைப்படுவோம்.
ஆமா.
இந்த வயதுக்கு, இந்த நேரத்திற்கு, இந்த கால சூழ்நிலைக்கு உங்களுக்கு என்ன தரணுமோ அதை மட்டும்தான் கொடுப்பான்.
ஓ, அதுதான் அரு அப்பதான் நீங்க அதான் அருள்தான்றீங்க.
அப்படி அதை கொடுத்துதான் அதுவே அருள் தான். இப்போ நம்ம வாழ்றோம், இப்ப நம்ம ஒரு விஷயத்தை செயல்படுறோம் பாத்தீங்களா, அதுவே அவன் அருள் தான்.
சரி.
அவன் அருள் எவ்வளவு இருக்கோ அவ்வளவுதான் நம்ம யோசிக்கவே முடியும், அதுக்கு மேல யோசிக்கவே முடியாது. இப்ப நம்ம இதை யோசிக்கிறோம்னாவே அவன் அருள் இருக்குதான்.
ஓகே ஓகே.
இறைவன் குடு கொடுக்காததை நம்மளால யோசிக்கவே முடியாது.
ம். சரி.
இப்போ உங்க வீட்டுல குழந்தை இருக்குங்களா?
இருக்கு.
எங்க வீட்லயும் குழந்தை இருக்கு. நம்ம ஒரு கடைக்கு கூட்டு போறோம், அது பாக்குற பொருள் எல்லாம் ஆசைப்படும்.
ஆமா. ஆமா.
நம்ம பாக்கெட்ல பணம் இருந்தா கூட வாங்கி கொடுத்துருவோம். அப்படியே இருந்தாலும் பணமும் இருக்கு, பொண்ணும் குழந்தையும் ஆசைப்படுது. ஆனா அவங்களுக்கு என்ன தேவைன்றதை மட்டும் நம்ம வாங்கி தரோம்.
ஆமா.
அந்த மாதிரி நாம இறைவனை கேட்டாலுமே நமக்கு கிடைக்க வேண்டியது மட்டும்தான் கிடைக்கும்.
சரி.
இது யாருக்கு அருள்றான்னு பாத்தீங்கன்னா, யாரு கேக்குறாங்களோ அவங்களுக்கு அருள்றான். இப்போ அருள்றான் புரிஞ்சிச்சுங்களா? அழித்தல்.
ஓகே ஓகே.
நம்ம வந்த வேலை முடிஞ்சிச்சுன்னா அது அழித்தல்ன்றதோட அடுத்த பிறவி நம்ம எடுக்கிறதுக்காக மற அதாவது கேட்கிறவங்க மறைத்தல் தொழில்
அது ஆ, சரி. அப்ப இறைவனிடம் நாம் எவ்வளவு வே- நம்ம என்னதான் வேண்டினாலும் இறைவன் எதை நமக்கு அருள்னு நினைக்கிறாரோ அது மட்டும் தான் அருள்வான்னு சொல்றீங்க.
அருள்தல். ஆமா, இந்த பிறவியில இப்ப நம்ம உட்கார்ந்து இருக்கோம் பாத்தீங்களா, எனக்கு நான் உணர்ந்தது இப்ப இந்த பிறவியே இந்த உடலே நம்ம இப்ப செய்யற தொழிலே, நம்ம ஒரு குழந்தை, நம்ம குழந்தை நம்ம கிட்ட எப்படி அடம் பிடிக்குது, அந்த மாதிரி கடவுள்கிட்ட நம்ம அடம் பிடிச்சுதான் வாங்கிட்டு வந்துக்கிறோம்.
ம். ஓகே. ஓகே.
நம் முன் பிறவி பாவம், அந்த அது போனா பெரிய சாப்டரா போவோம். நம்ம எந்த இப்போ ஒரு பேங்க் இருக்குன்னு வச்சுங்க, ஒரு பத்தாயிரம் நம்ம அது போய் போடுறோம், பத்தாயிரம் வரைக்கும் தான் எடுக்க முடியும்.
ஆமாங்க.
அவ்வளவுதான். நம்ம என்ன வச்சிருக்கோமோ அதுக்கான பிறவிதான் இப்போ. மேலும் நம்ம இப்ப ஞானியாகட்டும், இப்ப நம்ம பேசுறதுக்கே இந்த யோகம் ஒண்ணு கேட்டீங்கல்ல, இதுக்கே ஒரு யோகம் வேணும். நன்றி, வணக்கம்.
நன்றி.